காலை நேர சிந்தனை. மனிதர்கள் எவ்விதம்பஞ்சும்செம்மண்ணும்சர்க்கரையும். எங்கள் வாத்தியார் அடிக்கடி சொல்லும் ஒரு உதாரணத்தை அப்படியே சொல்கிறேன். ஒரு சிறிய கண்ணாடி தம்ளரில் நீர் எடுத்துக் கொள்ளுங்கள். அதில் பஞ்சை போடுங்கள். அது என்ன செய்யும்? கொஞ்ச நேரத்தில் அந்த பஞ்சானது தண்ணீரை முழுக்க உறிந்து கொள்ளும். வேறோர் தம்ளரில் அதேபோல் நீர் ஊற்றி செம்மண்ணை கொட்டுங்கள். அந்த செம்மண் அந்த நீரில் கரைந்து செம்புல பெயல் நீர் போல நீரின் நிறத்தையே மாற்றிவிடும். மற்றொரு தம்ளரில் சர்க்கரையை, அதாவது சீனியை கொட்டுங்கள். அந்த சர்க்கரை நீரில் கரைந்து காணாமல் போய்விடும். அதைவிட முக்கியமான ஒன்று, அது அந்த நீரின் சுவையை கூட்டிவிடும். நீர் என்பது நீங்கள். பஞ்சு, செம்மண், சர்க்கரை என்பது நீங்கள் தேர்ந்தெடுக்கும் நண்பர்கள் என்பார். எத்தனை நிதர்சனமான வார்த்தைகள் இவை! உண்மைதான். சில நண்பர்கள் நமக்குள் இருக்கும் அனைத்தையும் உறிஞ்சி நம்மை ஒன்றுமில்லாமல் செய்து விடுவார்கள். அவர்கள் பஞ்சு போன்றவர்கள். அவர்களை விட்டு விலகி நிற்றல் நல்லது. சில நண்பர்கள் செம்மண் போன்றோர்கள். அவர்கள் நம்மோடு கலந்து நமது குணத்தையே மாற்றிவிடுவார்கள். அவர்களின் அனைத்து கெட்ட குணங்களையும் நம்மீது ஏற்றி விடுவார்கள். அவர்களும் நமக்கு தேவை இல்லாதவர்கள். அவர்களை விட்டு விலகிவிடலாம். நிறைவாக இருப்பவர்கள் சர்க்கரையை போன்றவர்கள். அவர்கள்தாம் நம்முள்ளே ஒன்றாய் கலந்து நமது நிறத்தை மாற்றாமல் நம்மை சுவை மிகுந்தவர்களாகவே மாற்றி விடுவார்கள். ஆம், அந்த நண்பர்களே நாம் தேடும் நண்பர்கள். அந்த நண்பர்களின் நட்புதான் வாழ்வின் கடைசி வரை நம்மை இனிப்பான மனிதர்களாகவே மாற்றியமைக்கும். இந்த வகை நண்பர்களையே இந்த உலகம் கொண்டாடி வருகிறது. எந்த சூழலிலும் அவர்கள் நம்மை விட்டு கொடுக்க மாட்டார்கள். முகமலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் எழுந்து புதிய நாளை துவங்க இறைவன் அருள் புரியட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நல்ல எண்ணங்களுடன் இன்றைய நாளை தொடங்குவோம். இந்த நாள் இனிய நாளாகட்டும். வாழ்க வளமுடன். நன்றி.